பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த பங்குனி மாதம் வந்துட்டாலே நம்ம தென் மாவட்டங்களில் விசேஷங்கள், கோயிலில் கொடைகள் நிறைய நடக்கும். கோயில் திருவிழா, அந்த திருவிழா சமயங்களில் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறவங்க, மதுரையில் இருக்கிறவங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க, சேலத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமாக அந்த கோயில் திருவிழாவுக்கு ஊருக்கு வந்துடுவாங்க. வந்து ஒரு வாரம் 10 நாள் இருந்து சொந்த ஊரில் குடும்பத்தோடு தங்கி இருந்து அந்த கோயில் திருவிழாவை அட்டன் பண்ணி சந்தோஷமாக இருப்பாங்க. இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் ஒரு வாரம் திருவிழா நடக்குன்னா கோயிலில் தினசரி இரவுல வந்து பாட்டு கச்சேரி, வில்லுப்பாட்டு, தெருக்கூத்து, karakattam, oyilattam இப்படின்னு நிறைய விசேஷங்கள் நடக்குதும். எல்லாருமே குடும்பத்தோட வந்து அதை பார்த்து ரசிச்சு ஒரு என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனா இப்பவும் அது இருக்கு. ஆனா என்னன்னா எல்லாமே இப்ப கவர்ச்சி மயமாயிருச்சு. இப்ப கரகாட்டத்தை எடுத்துக்கோங்களேன். இந்த கரகாட்டத்தில் இன்னைக்கு நடக்கிற கூத்துக்களை பார்த்தீங்கன்னா கண்கொண்டு பார்க்க முடியாது. முன்னாடினா கரகம் ஆடுறவங்க வந்து ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அது கீழே ஒரு பேண்ட் போட்டு மேலே ஒரு கவுன் மாதிரி போட்டிருப்பாங்க. வருவாங்க, கரகத்தை தலையில வச்சு ஆடுவாங்க. இதுதான் karakattam. ஆனா இன்னைக்கு கரகாட்டங்கிற பேர்ல ஒரு ஆபாச நடனம் ஊரெல்லாம் நடந்துட்டு இருக்கு. சமூக வலைத்தளங்களை பார்த்தீங்கன்னா, இந்த ரீல்ஸ்ல பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஏகப்பட்ட கரகாட்டங்கள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அவ்வளவு ஆபாச நடனம், ஆபாச பேச்சு, கெட்ட வார்த்தையில பேசுறது, இது வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப மலிவா போயிடுச்சு. கரகாட்டங்கிறது ஒரு பாரம்பரிய கலை, தமிழ்நாட்டில் ஒரு பாரம்பரிய கலைன்னு சொல்லுவாங்க. எப்படி silambam வந்து பாரம்பரிய விளையாட்டுன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி karakattam வந்து தமிழ்நாட்டில் அது ஒரு பாரம்பரியமா வரக்கூடிய ஒரு கலை. இன்னைக்கு அந்த கலை நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா கண்கொண்டு பார்க்க முடியாத அளவுக்கு மிகவும் கேவலமாக அருவருக்கத்தக்கக்கூடிய முறையில் நடந்துட்டு இருக்கு நடனங்கள்லாம். சமூக வலைத்தளங்கள் நம்ம இப்போ கூட பார்க்கலாம், எடுத்த முதல்ல அதுதான் வரும். அதுல பார்த்தீங்கன்னா கரகாட்டத்துல மதுரை பரமேஸ்வரின்னு இருக்காங்க, தஞ்சை மீனான் இருக்காங்க, சுகன்யா, தல சாலினி, நெல்லை கலைவாணி இப்படின்னு ஒரு குரூப் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குரூப். ஒரு குரூப்ல பார்த்தீங்கன்னா 4 பேர் இருப்பாங்க, 4 ஜென்ஸ் இருப்பாங்க, 4 லேடி இருப்பாங்க. அதுல ஜோக்கர்னு ஒருத்தர் குள்ளமா ஒருத்தர் வருவார். அவரு பண்ற சேட்டைகள், ஜோக்கர்னா மக்களை சிரிக்க வைக்கணும், இது அருவருக்க வைக்க தேவைக்கூடிய நாடுகளை நடந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆபாச பேச்சு இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நம்ம அந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழா நடந்துகிட்டு இருக்கும், மைதானத்துல அந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. சுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா பெண்கள், இளைஞர்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் எல்லாம் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறாங்க. ஆனா அந்த karakattam ஆடக்கூடிய பெண்களும் ஆண்களும் அடிக்கிற லூட்டியை பார்த்தீங்கன்னா கண்கொண்டு பார்க்க முடியாதுங்க. நீங்களே பார்க்க தெரியும். அதாவது ஒரு ஆபாச நடனம், 2 பேரும் வருவாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் வந்து 2 பேரும் முட்டிக்கிறாங்க. இதை வந்து அங்க உட்கார்ந்து இருக்கிற ஒரு சின்ன பையன் பாக்குறான், ஒரு பொண்ணு பாக்குறா, அந்த வீட்டுல உள்ள ஒரு லேடி பாக்குறாங்க, வயசானவங்க பாக்குறாங்க. இது வந்து ஒரு பொது மேடையில நடக்கக்கூடிய நடனமா இது. கரகாட்டம்னா அந்த தலையில கரகத்தை வச்சு ஆடுவாங்க, அதுதான் karakattam. இது கரகாட்டங்கிற பேர்ல இன்னைக்கு அது கண்கொண்டு பார்க்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு நாட்டுல கேவலமா போயிட்டு இருக்கு. ஒண்ணு கேட்கிறேன், இந்த கோயில் திருவிழா நடத்துறவங்க இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நீங்க ஏன் அதை வந்து ஒப்பந்தம் பண்றீங்க? இந்த மாதிரி நிகழ்ச்சியை நம்ம ஊருக்கு தேவையா? உங்க வீட்டுல இருக்கிற பெற்றோர்கள், உங்க மனைவி, உங்க மகள், உங்க மகன், உங்க சொந்த பந்தம் எல்லாரும் தான் உட்கார்ந்து அந்த நிகழ்ச்சியை பாக்குறாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில செய்யக்கூடிய விஷயங்களை ஒரு பப்ளிக்கா ஒரு கோயில், அதுவும் ஒரு கோயில் திருவிழால ஒரு மைதானத்துல இந்த மாதிரி பண்றாங்க. இதை நீங்கெல்லாம் உட்கார்ந்து கைத்தட்டி ரசிக்கிறீங்க. உங்க குடும்பத்தில் உள்ள பெண்கள்லாம் இதை பார்த்தா எவ்வளவு வெக்கப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. ஏன் இந்த மாதிரி இந்த கோயில்ல உள்ள தலைவர்கள், அந்த ஊர் திருவிழா நடத்தக்கூடிய ஒரு சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் karakattam புக் பண்றீங்க, அவங்ககிட்ட சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, karakattam புக் பண்ணுங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. அவங்ககிட்ட ஏமா ஆபாசமா நடனம் ஆடக்கூடாது, கரகம் மட்டும் ஆடுங்க. அதுவும் இல்லாம ரெண்டு பேரும் பேசுற பேச்சு கெட்ட வார்த்தை, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெண்டு பேருமே கெட்ட வார்த்தை பேசுறாங்க. நம்ம பிள்ளைகளும் அந்த கெட்ட வார்த்தையை என்னைக்காவது கேட்டிருக்குமா காதுல? இன்னைக்கு ஊர் மக்கள் மத்தியில உட்காந்து அந்த ஆணும் பெண்ணும் கெட்ட வார்த்தை, வாய்க்கு வராத வார்த்தையெல்லாம் இந்த அம்மா அவரை பேசுறதும் அவரு இவரை பேசுறதும், இந்த கோமாளின்னு ஒருத்தர் வர்றாரு, அவரு பண்ற லூட்டி, அவரு அதுக்கு மேல ஆபாசமா, பெண்கள் வந்து தன்னுடைய மார்பை வச்சு கையை வச்சு பிடிச்சு பிடிச்சு ஆட்டுறாங்க. அதெல்லாம் எப்படி? எல்லாம் ஒரு பப்ளிக்கா நடக்கக்கூடிய நிகழ்ச்சியா அது? இது வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சியில இந்த மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு கலாச்சாரம் நடந்துட்டு இருக்குன்னா அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு தடை பண்ணாங்க. ஆனா சிலர் அதை கோர்ட்ல கேஸ் போட்டு அதை திரும்ப வந்து நடத்தணுங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்திருந்தாங்க, அந்த டைம் வரைக்கும் நடத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. அந்த நிகழ்ச்சி 11 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க, விடிய விடிய இதே ஆட்டம் பாட்டம் தான். சரி, இதுதான் இப்படி இருக்குன்னு ஸ்டேஜில் ஆடக்கூடிய ஆடல் பாடல் நிகழ்ச்சியும் பார்த்தீங்கன்னா அதுவும் அதுக்கு மேல அரைகுறை ஆடையோட அவங்க பண்ற மூமெண்ட்ஸ் ஏன் இந்த மாதிரி பண்றாங்க? பொதுமக்கள் அதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க. இதை ஏன் நம்ம தமிழக அரசு தடை பண்ணக்கூடாது? தடை கூட பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஒரு ஆபாசமான நடனம், ஆபாசமான பேச்சு, ஒரு ஆபாசமான செய்கைகள், ஒரு ஆணும் பெண்ணும் தனியறையில் செய்யக்கூடிய ஒரு சேட்டைகளை செய்கைகளை இந்த மாதிரி பொது இடத்துல வச்சு பண்றீங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு அசிங்கமான சமாச்சாரம் என்னன்னா, அங்க நிக்கக்கூடிய, அங்க இருந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு வச்சு அதே மாதிரி சேட்டை பண்றாங்க. அந்த பையன் வெக்கப்படுறான், கூனி குறுகி ஓடுறான், அவனை விரட்டி பிடிச்சி அவனை வந்து தன்னோட வச்சு அணைச்சிக்கிறாங்க, முட்டுறது அவனோட. இது மட்டும் இல்லாம அங்க உள்ள பெரியவர்களை அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு தொட்டு கும்பிட வச்சு இவங்க என்னமோ சொல்லக்கூட வாய் கூசுதுங்க. அந்த மாதிரி சில சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து அரசு அது தடை பண்ணணும். காவல்துறை சுத்தி நின்று அவங்க வேடிக்கை பார்த்து அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த சேட்டைகளை பார்த்து அவங்க ரசிச்சு சிரிச்சு குமாலம் விட்டுட்டு இருக்காங்க. ஏன் அதை காவல்துறை தடுத்து நிறுத்தலாம? இப்படிப்பட்ட ஒரு நடனம் தமிழ்நாட்டுக்கு தேவையா? வெளி மாநிலங்களில் நடக்குது, நம்ம இல்லைன்னு சொல்லல. நம்ம தமிழ்நாட்டுக்கு அது கிராமத்துல இதை மாதிரி நிகழ்ச்சி தேவையில்லை. அதனால அரசாங்கம் அதை பார்த்துக்கணும். அரசாங்கம் பாதுகாத்துக் கொள்றதை விட இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யறாங்க பாருங்க, நம்ம ஊர்ல உள்ளவங்க பெரியவங்க, அவங்க இதை முதல்ல கண்டிங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை ஒப்பந்தம் பண்ணாதீங்க. இப்படிப்பட்ட செய்கையை ஒரு குடும்பத்துல அசிங்கப்படுத்தாதீங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது உங்க குடும்பத்தில் உள்ளவங்க உங்க ஏத்துக்கிறாங்களா? உங்களை எதுவும் சொல்றது இல்லையா? நமக்கே ஒரு பாக்குற ஐயர்வா இருக்கு. சமூக வலைத்தளங்களை எடுத்தாதான் வருது. இன்னைக்கு பிள்ளைகள் எல்லாமே செல்லு வச்சிருக்காங்க, அதுதான் பாக்குறாங்க. தெரியாத விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. நல்ல விஷயத்தை சொல்லி கொடுங்க. இப்படி ஒரு தவறான பாதைக்கு சமுதாயத்தை இழுத்துட்டு போகாதீங்க. இளைஞருடைய மனதுல வந்து ஒரு வன்மத்தை வளர்க்காதீங்க. எல்லாரும் குடிச்சிட்டு வந்து அந்த பொண்கள் கூட ஆட்டம் போடுறாங்க, அவங்களும் அதுக்கு ஆடுறாங்க. உடைகள் வந்து நல்லா போடுறாங்களா? அதுவும் படு படு கவர்ச்சியா உடையல் போடுறாங்க. கரகம்னா முன்னாடி பேண்ட் போட்டு மேல ஒரு இது போட்டிருப்பாங்க, ட்ரெஸ். இப்போ அதெல்லாம் கிடையாது, டைரக்டா கவுன் தான். அதை இளைஞர்கள் பார்த்தா அவங்களுடைய மனசு சஞ்சலமாகாதா? நாளைக்கு ஏதாவது ஒண்ணு கை வச்சுட்டான்னா அதுக்கு பிறகு அவங்களோட பிரச்சனை பண்றது, இந்த மாதிரி என்னை செஞ்சுட்டான் அதுன்னு அவனை போட்டு அவன் மேல ஏதாவது வழக்கு போடுறது இதெல்லாம் பண்றீங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீங்க தானே. நீங்களும் ஒரு பெண்கள் தானே. எத்தனை குடும்பத்தினர் உட்காந்து சுத்தி நின்று பாக்குறாங்க, அவங்களுடைய மனது ரசிக்கிறாங்க நீங்க நினைக்கிறீங்க, உள்ளுக்குள்ளே எவ்வளவு வருத்தப்படுவாங்க தெரியுமா? ஒரு அம்மா இருக்காங்கன்னா பக்கத்துல ஒரு பையன் உட்காந்து பார்க்கும்போது அடடா இந்த மாதிரிலாம் ஒரு காட்சியை பையன் பாக்குறானேன்னு வருத்தப்பட மாட்டாங்களா? தாவணி கனவுகள்ல அந்த படத்துல பாக்கியராஜ் தங்களுடைய தங்கைகள் எல்லாம் படத்துக்கு கூட்டு போவார். அப்ப படத்துல வந்து ஒரு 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 ஆபாச சீன் வருது. உடனே என்ன பண்ணுவாரு? ஐயோ நம்ம பிள்ளை தங்கச்சிலாம் இருக்காங்களேன்னு காசை கீழே போட்டோமா, காசு விழுந்துட்டுமா, தேடுங்கம்மான்னு சொல்லி தேட சொல்லுவார். அப்படிப்பட்ட சமுதாயம், அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு 1000 பேர் இருக்கிற இடத்துல இப்படி ஒரு கவர்ச்சி நடனம் ஆடி அவங்களை உற்சாகப்படுத்தணுமா? இந்த மாதிரி உற்சாகம் தேவையா? அதுவும் ஒரு கோயில் திருவிழால அவ்வளவு பக்தியோட பரவசத்தோட வரக்கூடிய பக்தர்கள் வரக்கூடிய இடத்துல இப்படி ஒரு ஆபாச நடனம், கவர்ச்சி நடனம் வேண்டாம். இதோட நிறுத்திக்கங்க. கவர்ச்சி நடனம் நீங்க ஆடுங்க, எங்கேயாவது போய் ஆடுங்க, எங்கேயோ ரூம்ல ஆடுங்க, எங்கேயாவது போய் ஆடுங்க. பொது இடத்துல கோயில் திருவிழால கிராமங்கள்ல தான் வந்து ஒழுக்கம்னா என்னன்னே இருக்கும். அந்த கிராமமே இன்னைக்கு சீரழிஞ்சு கூடிய சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஊர் பெரியவங்க முதல்ல யோசிங்க, இந்த மாதிரி நிகழ்ச்சியை நடத்தாதீங்க. எவ்வளவோ நிகழ்ச்சிகள் இருக்கு, கச்சேரி இருக்கு. நீங்க தென்காசி மாதவி அழகான ஒரு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி இருக்கு, அதை பண்ணுங்க. இல்ல ஒழுக்கமான நிகழ்ச்சி, அதெல்லாம் எத்தனையோ வில்லுப்பாட்டு இருக்கு, அதெல்லாம் பாருங்க. மக்களுக்கு அந்த கதைகளை கத்துக் கொடுங்க, அவங்கள அதை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஆபாச நடனத்தை பார்த்து அவங்க என்னத்தை புரிஞ்சுக்கிடுவாங்க? கெட்டுதான் போவாங்க, கெட்டு சீரழிஞ்சு போவாங்க. அதனால இதெல்லாம் வந்து வேண்டாம். இந்த மாதிரி கவர்ச்சி நடனத்தை விட்டுருங்க. ஊர் பெரியவங்க திருந்துங்க. நம்ம சமுதாயம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பம், நம்முடைய கிராம மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைச்சு இந்த நிகழ்ச்சி நடத்துங்க. நன்றி, வணக்கம்.